மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது அறிவித்த நிலையில் விஜயகாந்துடன் நாற்பது வருட கால நட்பில் இருந்த கோவை நண்பர் பிரபல எண்கணித நிபுணர் கே கே பாலசுப்ரமணியன் நெகிழ்ச்சியுடன் தமது அனுபவங்கள் குறித்து கூறியுள்ளார். சினிமாவில் தனக்கென ஒரு பாதையையும் ரசிகர் கூட்டத்தையும் உருவாக்கி அரசியலில் தனி முத்திரை பதித்தவர் விஜயகாந்த். அவரது மறைவு திரையுலகினர் மட்டுமின்றி அவரது ரசிகர்கள், பொதுமக்கள் என பலரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ள நிலையில் பலரும் அவரது நினைவுகள் குறித்து பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு அவருக்கு பத்மபூஷன் விருதையும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் விஜயகாந்தின் வாழ்க்கையில் சுமார் நாற்பது வருடங்கள் பயணித்து விஜயகாந்த் நண்பராகவும் ஆலோசனைகள் வழங்குபவராகவும் இருந்த கோவையைச் சேர்ந்த எண் கணித நிபுணர் கே கே பாலசுப்ரமணியன் நமக்கு பிரத்யேக பேட்டி அளித்தார். ஆரம்ப காலத்தில் குனியாமுத்தூரில் வசித்து வந்ததாக கூறிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விஜயகாந்த் தம்மை முதன் முதலாக சந்தித்ததை நினைவு கூர்ந்தார். ஆரம்ப கால விஜயகாந்தின் படங்கள் அவருக்கு கை கொடுக்காத நிலையில் திருப்பூரில் நண்பர் ஒருவர் கூறிய ஆலோசனையை ஏற்று தம்மை சந்திக்க வந்த விஜயகாந்தின் பெயரை சிறு மாற்றம் செய்து கொடுத்ததாக கூறினார். இதனைத் தொடர்ந்து விஜயகாந்தின் சினிமா வாழ்க்கை தொடர்ந்து ஏறுமுகமாக இருந்ததாகவும் அன்று முதல் எங்களது நட்பு தொடர்ந்ததாக நினைவு கூர்ந்தார். ராவுத்தரும் விஜயகாந்தும் ஒரே அறையில் இருந்தபோது அவர்களது அறை எண்களை கூட மாற்றதாம் கூறியதாக கூறிய அவர், அது மட்டுமின்றி அவரது தயாரிப்பு நிறுவனத்திற்கும் தாமே பெயர் சூட்டியதாகவும் இன்னும் கூடுதலாக அவரது அரசியல் கட்சியின் பெயரான தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் எனும் பெயர் தாம் தேர்ந்தெடுத்த பெயர் என தெரிவித்தார். விஜயகாந்தின் ஆலோசனைப்படி அவர் கொடுத்த இருபத்தி மூன்று பெயர்களில் இந்த பெயர் தேர்வு செய்யப்பட்டதாக கூறிய அவர் எண் கணிதத்தில் அவருக்கு ஆர்வம் இருந்ததாக கூறினார். அவருக்கு ராசியான எண்ணான ஐந்தாம் நம்பரிலேயே அனைத்தும் வரும் வகையில் அமைக்கப்பட்டதாகவும் கூறினார். அவர் புகழின் உச்சியில் இருந்தபோது கூட தாம் அவரை எளிதில் சந்திக்க முயன்றதை நினைவு கூர்ந்த அவர் விஜயகாந்தின் இழப்பு அனைவருக்கும் பெரிய இழப்பு என கண்ணீர் மல்க கூறினார்.
உள்ள நட்பு அது யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு அந்யோன்யம் நமக்கு யாருக்குமே தெரியாதுங்க. அது எனக்கும் தெரியாது, அவங்க விஜயகாந்தோட மனைவி பிரேமலதா அவர்களுக்கும் தெரியாதுங்க. அதையெல்லாம் கடந்த ஒரு அந்யோன்யமான நட்புங்க அது இவங்க மூணு பேருக்குள்ளே இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க படம் நடிக்கிறதுலேருந்து படம் எடுக்கிறேன்னு ஆரம்பிக்கலான்னு ராவுத்தர் அவரும் முடிவு பண்ணாருங்க. பண்ண உடனே இவரை கூப்பிட்டு தான் பேர் வைக்க சொன்னாங்க. ராவுத்தர் ஃபிலிம்ஸுன்னு வச்சு கொடுத்தாருங்க. அதுலேயும் எல்லா படமும் சூப்பர் ஹிட்டுங்க. ரெண்டாவது ரெண்டு பேர் பேர்லையும் சேர்ந்து ஆரம்பிக்கலான்னு சொன்ன சொல்லி இவரை எல்லாத்துக்குமே இங்கே கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வர சொல்லி, அப்போல்லாம் செல்லெல்லாம் கிடையாதுங்களே, டெலிகிராம் தான் கொடுப்பாங்க.
டெலிகிராம் கொடுத்தோன்னே இவரும் போவாருங்க. போய் ரெண்டு பேர் பேரில் வைக்கலான்னு சொன்னோன்னே ஐவி சினி கிரியேஷன்னு இவர் தான் வச்சு கொடுத்தாருங்க. விஜயகாந்தோடைய நிறுவனங்களுக்கு எல்லா நிறுவனங்களுக்கும் இவர் தான் பேர் வச்சு கொடுப்பாருங்க. அவர்கிட்ட இருக்கிற வண்டி ரெண்டு பேர் ராவுத்தர் விஜயகாந்த் எடுக்கிற வண்டிக்கு எல்லாம் இவர் தான் நம்பர் பார்த்து சொல்லுவாருங்க. நைன்ட்டி பர்சன்ட் ஹீரோயினோட டேட் ஆஃப் பர்த்தும் வாங்கி இவர்கிட்ட கே கேட்டு ஓகே சொன்ன பிறகு தான் புக் பண்ணுவாங்க. அப்புறம் நடிகர் மன்சூர் அலிகான் வந்து இவர் தான் பேர் வச்சதுங்க. அவரோட பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் மன்சூர் அலிகான் பேர் வச்சது இவர் தான். அப்புறம் புலன் விசாரணையில் சரத்குமாரை புக் பண்ணும் போதும் இந்த மாதிரி இவரோட டேட் ஆஃப் பர்த் இது, இதை இவரை இது பண்ணலாமான்னு சொல்லி இவரை கேட்டு தான் அதுவும் அவரையும் புக் பண்ணாங்க. அதுவும் சூப்பர் ஹிட்டாச்சு, ஒரு வெற்றி படமாக அமைஞ்சுதுங்க எல்லாமே அவருக்கு. அதனால் இவரை எப்போவுமே அவங்க ரெண்டு பேர் ராவுத்தர் விஜயகாந்த் விட மாட்டாங்க, எல்லாத்துமே இவரை கேட்டு தான் செய்வாங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கு ம திரும்ப we captain அவர் திருமணத்துக்கு அப்புறங்க ராவுத்தருக்கு விஜயகாந்த் அவருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்ப வல்லரசுங்க சி சிசி கினி சினி கிரியேஷனுங்க கேப்டன்.
என் பெயர் கே கே பாலசுப்ரமணியன். சமீபத்தில் திரு விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கியது மிகுந்த மன நிறைவை தருகிறது. இது அவர் உயிருடன் இருக்கும்போது கொடுத்திருந்தால் இனியும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். என்ற போதும் இப்போதாவது அறிவித்தது மிகுந்த மன திருப்தியை தருகிறது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பதில் என்னை பார்க்க வந்தது. அவர் வந்ததன் மூலம் நண்பர்களானோம். அப்போ அவரோட பெயரை வந்து ஏ விஜயகாந்த் என்று இருந்த பெயரை அழகிரிசாமி நாயுடுக்கு ஏ இருந்த இனிஷியல் எடுத்துட்டு விஜயகாந்த்துங்கிறது ஹெச் போட்டிருந்ததை எடுத்துட்டு விஜயகாந்த்னு மட்டும் பண்ணேன். ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் அவர் ரூ இருந்த ரூம் வந்து சிங்கப்பூர்காரது, அந்த சிறு அறை தான் அந்த அது. அதோட கதவு எண் வந்து பதிமூணு, அதை வந்து பதினாலு பண்ணேன். இதெல்லாம் அவருக்கு பிறந்த தேதி ஒன்றே போதும். ஆனால் இதெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணேன். விஜயகாந்த், இப்ராஹிம் ராவுத்தர், நானும் மூணு மூவரும் வந்து நெருங்கிய நண்பர்கள். விஜயகாந்திற்கும் ராவுத்தருக்குமே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும்போது என்னைத்தான் கூப்பிடுவாங்க அலுவலகத்தில் உள்ள ஆட்கள். இருவருக்கும் சேர்த்து முதல் முதல்ல ராவுத்தர் ஃபிலிம்ஸ்ன்னு திரைப்பட நிறுவனம் பெயர் வைத்தேன். தொடர்ந்து I V cine creations, Andal Azhagar enterprises இப்படி அவர்கள் நிறுவனங்கள் அனைத்துக்கும் நான் தான் பெயர் வைத்தேன். அவரோட பெயர் மாற்றுனதுலேருந்து அவரோட கட்சிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு பேர். திராவிட அது அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவரோட மைத்துனர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். சார் நீங்கள் வந்து அந்த பேரை வந்து இதில் அனுப்புங்கன்னாரு. எனக்கு அதெல்லாம் அனுப்ப தெரியாது, நீங்கள் சொல்கிற நீங்கள் நோட் பண்ணிங்க, தப்பாக அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாருன்னு. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், திராவிடர் கழகம் அல்ல. அதை வந்து ஆங்கிலத்தில் எழுதினாலும் டிஎம் டிகேன்னாலும் பதினாலு தான் வரும். அப்படி எண்களை பேஸ் பண்ணியே தான் அத்தனையும் என்னோடது இருந்தது. இத்தனையும் அவர் வந்த முதல் மோட்டர் சைக்கிளே வந்து முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு அது எண் தான். வரிசையாக திரைப்பட நிறுவனங்கள் நான் அனைத்துக்கும் பெயர் வைத்தது நான் தான். அவருக்கு பெயர் மாற்றுனது தொடங்கி அவரோட அலுவலகத்துக்கு பெயர் மா எண்கள் மாற்றுனதுலேருந்து அவர் நிறுவனங்களுக்கு அனைத்துக்கும் பெயர் வைத்தது நான் தான். ஐவி சினி கிரியேஷன்ஸ்னு ஏகப்பட்ட நிறுவனங்களுக்கு நான் தான் பெயர் வச்சேன். அவர் வர்றதுக்கு முன்னாடியே டிரைவர் ஃபோன் பண்ணுவாருங்க, உங்களை வந்து ஏரோட்ரோம் வந்துட்டு நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாதுன்னு. பொள்ளாச்சி ரோட்டில் நான் காரில் போய் கிராஸ் பண்ணி நிறுத்துவேன். இறங்கி இப்படி போங்க மாதிரி, எங்கள் ட்ரெஸ்ஸு பழசாக இருக்குங்க, நான் வீட்டில் போய் மாற்றிட்டு வரேன்னு. என் ட்ரெஸ்ஸெல்லாம் எவன் பார்க்குறான், நீங்கள் வாங்கன்னு. கார் ரோட்லேயே நிற்கும், நான் அவர் கூட காரில் போயிடுவேன் பொள்ளாச்சி. போனேன்னா என்றைக்கு வருவேங்கிறது எனக்கே தெரியாது. சரி எப்போ வேணாலும் வருவாருங்க. இந்த இந்த பக்கம் இந்த பக்கம் மதுரைக்கு இந்த பக்கம்னா பழனிக்கு இந்த பக்கம். என்னை மாதிரியே இன்னொரு நண்பரும் செல்வராஜ்னு, எங்கள் இருவருக்கும் தான் வந்து மூன்றெழுத்து சேரநாடு. நாங்கள் ரெண்டு பேரும் கோயம்புத்தூரை சார்ந்தவங்கனால சேரநாடு மூவி கிரியேஷன்ஸ்ன்னு நான் தான் பெயர் வச்சேன். அந்த படம் வந்து வரலாறு காணாத வசூல், கேப்டன் பிரபாகரனை விட அதிக வசூலானது.
சரிங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுல தான் உங்களோட முதல் சந்திப்பு நடந்தது.
வந்துங்க.
அதுக்கப்புறம் அவர் கூட எப்படி நீங்கள் இவ்வளவு இதாக இதானீங்க?
அதுக்கப்புறம் வந்துங்க எனக்கு பெண் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போது அப்போ வந்து என் ஒய்ஃப் வந்து சென்னை இங்கே இருக்கு போயிட்டு வந்துருப்போம் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுங்க.
ம் ம் ம்
அப்போ சென்னை போய் இல்லைன்னா ஒருத்தர் வருவார் மீச வச்சுட்டு, அவர் வீட்டில் குடியிருந்தாங்க.
ம் ம். சொல்லி சலீம் கோஷா?
இல்லைங்க, பாண்டி பஜார் இந்த இதெல்லாம் இருக்குல்ல பத்திரிக்கைலாம், அந்த ஆஃபீஸுக்கு பக்கத்தில்.
ஆ.
அவர் பேரெல்லாம் மறந்துட்டுருங்க நான், எல்லாம் நாளாச்சுல்ல. இப்போ இருக்குங்க ஒரு பத்து வருஷம் பக்கம் இருக்குங்க.
கட்சி பேர் வைக்கிறதுல அவர்
பதவி போயிருந்தது. அப்போ லேண்ட்லைன் ஃபோனு என்னன்னு கேட்டேன்.
ம்.
இந்த மாதிரி விஜயகாந்த் திட்டுறாரு பேர் வச்சு கொடுன்னு. அவர் விட்டுரு நான் பார்த்துக்கிறேன்னு. பேர் வைக்கிறது சாதாரண விஷயமா?
கூப்பிடுவாங்க ரெண்டு பேருமே.
ஆ, பெருசு பெருசு தான் கூப்பிடுவாரு. ஐயா, பேரே பெருசு தான்.
ராவுத்தரும் இதுவும். நான் அதுதான் இவர் என்ன சொன்ன சொன்னா, ராவுத்தருக்கு விஜயகாந்துக்கு இவருக்குன்னு
இவங்க தயாரிப்பாளர்
அந்த படத்துக்கு அங்கே தான் தயாரிப்பாளர்.
ஆ.
ரெண்டு பேருங்க, கே கே
ரெண்டு பேரும், அண்ணனும் செல்வராஜன்
மூன்றெழுத்து
பாலசுப்ரமணியம், திருப்பூர் செல்வ.
ஒருத்தர்.
நாங்கள் போய் ஆளே இல்லைங்க.
மெயினா இருந்துட்டாருண்ணா.
அடப்பாம அதான் கேட்டேன்.
இங்க நரசிம்மபுரம் வந்திருக்கிறேன்னு பேசினாருப்பா.
ஏன்னா விஜயகாந்த் இறந்தோடனே இவர் முதல் ஃபோன் எனக்கு தான் பண்ணணும்.
ஆ.
அப்புறம் ராவுத்தர் வந்து அடப்பாம.
அவர் இருந்து அஞ்சு மா அஞ்சு மாதம் ஆச்சுங்க.
ஆஹா,
அஞ்சு மாசம் மேலேயே இருக்கும்.
மேலே தான்.
அப்புறம் எனக்கு ஒன்று தனியாக வச்சு கொடுங்கன்னாரு விஜயகாந்த்.
சூப்பர் டூப்பர் ஹிட்டு. எல்லாருக்கும் மோதிரம் போட்டாருங்க இவரை தவிர.
அதான் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ்.
ஐவிஎஸ்டி கிரியேஷன்.
ம்.
அது
நீங்கள் பேசிட்டு இருங்க. நீங்கள் என்னை பார்க்க வேண்டாம்.
சார், இந்த கேப்டன் சினி கிரியேஷன் சொன்னீங்க, அது அதுக்கு முன்னாடி ஐவி கிரியேஷன்ஸ்,
ஆமாங்க.
ஐவி கிரியேஷன்ஸ் இப்ராஹிம் விஜயகாந்த்
அதான் அது எப்போ?
அவர் என்ன கேட்குறாருன்னு புரிஞ்சுட்டு
ராவுத்தர் ஃபிலிம்ஸ்ன்னு வச்சு கொடுத்தாருங்க.
ஆ, அது எல்லாமே நீங்கள் ம்
விஜயகாந்த் பெயரை மாத்தினாருங்க. அந்த ஹெச் எடுத்துட்டு டி போட்டு விஜயகாந்த் மாத்திட்டாருங்க.
அது சொன்னார் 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 ஆ
ரெண்டாவது வந்து ராவுத்தர் ஃபிலிம்ஸ்ன்னு இல்லை,
ஆமாங்க.
பிரிஞ்சதுக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் சேர்ந்துங்க இப்ராஹிம்
ஏகப்பட்ட கம்பெனி.
ஸோ விஜயகாந்தோட கம்ப்ளீட் இதில் உங்கள் ட்ராவல் இருக்கு.
ஆமாங்க.
பூராங்க. அதுதான் நான் பேட்டி கொடுத்துருக்கேன் பாருங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி நாற்பத்தோரு வருஷம் இப்போ ஆகுதுங்க. இப்போ கடைசி இருபது வருஷம் தான் நாங்கள் சேர்ந்து இருக்கிறது. இல்லை அந்த காலத்துல இருப்பா
எனக்கெல்லாம் நாங்கள் போனோம், போய் அஞ்சு பேர் காலில் விழுந்துட்டோம்.
ம். எப்படி முதல்ல போகிறதுக்கு ஒருத்தர் பர்மிஷன் கேட்டீங்களா?
ஒன்றும் கேட்கல, நாங்கள் போயிட்டோம்.
ஒன்றும் கேட்கல.
வீட்டிலே இருந்தாங்களா?
கூட்டம் இல்லையா?
கூட்டம் பயங்கரமான கூட்டம்
கூட்டம் இருக்கு, கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம்.
வீட்டில் இருந்தாங்களா?
வீட்டில் தான்
இருந்தாங்க இருந்தாங்க பார்த்து ரொம்ப பேச தெரியும் தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க.
உங்களை உங்களை தெரிஞ்சுட்டாங்களா? கோயம்புத்தூர்ல இருந்தா வந்தீங்கன்னு. சரி.
அப்புறம் தான் கேட்டாங்க, அண்ணனை
பண்ணிடலாம்.
ஆ
கேட்டாங்க.
அது என்ன மேட்ரு என்னன்னு மட்டும்.
அப்புறம் ரொம்ப அழுகுறா அழுகுறான், தீரவே மாட்டேங்குதுங்க.
ம்
அப்புறம் அவனை தூக்கி வெளியே கொண்டு வந்து அப்புறம் அன்னைக்கு ரெண்டு ரெண்டரை மணிக்கு தான் மேலே போனாங்க.
சரி சரி,
நாங்கள் வெளியே.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்
கேட்டாங்களா இவர் அவங்க கோயம்புத்தூர்?
ஆ
சரி.
பண்ணிடலாம்.
அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அங்கே உங்களுக்கும் ஒரு மன நிம்மதி ஆகி போயிடும்.
ஆமாம், நம்மளுக்கு ஒரு அங்கலாப்பாக இருக்குது.
அதாவதுங்க இவருக்கும் விஜயகாந்துக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும்
அதான் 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 அதான்.
ஆமாம்
அப்பாற்பட்டது. அது
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்,
அது அவங்களுக்கு ச நிஜமா அவரு அதனால நீங்க இதுல தலையிடாதுங்க.
இல்லை, நான் வந்து நீங்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க.
அவர் இருக்கிறதுல என்ன கெட்டு போகுது?
ஐயோ, மூஞ்சி இதெல்லாம் மாறி ரொம்ப கஷ்டமாக
பிள்ளைங்களாம் இப்ப பெருசாயிட்டாங்கல்ல.
இல்லை நான் போகல.
போச்சு பார்க்க.
சொன்ன.